Hi, good evening, happy Sunday எல்லாருக்கும். எங்களோட நம்ம வியூவர்ஸ் எல்லாருக்கும், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் எல்லாருக்கும் எனது Tamil New Year wishes and Vishu wishes to our Malayali friends and எல்லா வியூவர்ஸ். ஓகே, ஹாய். அதான் ஃபஸ்ட்டு நம்ம இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துகள் அப்படின்னு சொல்லியாச்சு. பாப்பாவும் சொல்ல சொல்லி நான் சொன்னேன். இன்னைக்கு இப்போ முக்கியமாக இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு பிறக்கிறப்போ இன்னும் பக்கத்துலேயே ஸ்ரீக்ரோதியா, ஸ்ரீக்ரோதி வருஷம் தானே? ஓகே, ஸ்ரீக்ரோதி வருஷம் இது. அந்த வருஷத்தும்போது அடுத்து இன்னும் ஃபோர் டேஸில் க்ளோஸாக இங்கே வரைக்கும் வந்து இப்படி வந்தாச்சு. எது? எலெக்ஷன். எலெக்ஷன் வந்து உங்களுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. இந்த ஸ்ரீக்ரோதி வருஷத்தும்போது நம்ம நல்ல ஒரு கவர்மெண்ட், நான் எப்பவும் சொல்கிற மாதிரி நம்ம நல்ல கவர்மெண்ட்டை எலெக்ட் பண்ண வேண்டிய டியூட்டி நமக்கு. அந்த பவர் வந்து அந்த அதிர்ஷ்டம் வரப்போகுது. அதை வச்சு நம்ம நல்ல கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணுறதுக்கு, அதாவது நமக்கு ஏற்ற மாதிரி கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணுறதுக்கு நம்ம எலெக்ட் பண்ணுற நம்ம ஓட்டிங் டியூட்டியாக அன்றைக்கி பண்ணுவோம். நைன்டீன்த்து நைன்டீன்த்து ஏப்ரல் அன்னைக்கு வருது டேட்டு, அன்னைக்கு பண்ணுவோம். இன்னும் four more days to go. Okay, இன்னைக்கு பாபா சாஹேப் அம்பேத்கரோட பர்த்டே கூட இன்னைக்கு தான். அவர் கரெக்டாக நம்ம தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு அவர் பிறந்திருக்காரு. அவருடைய இது கான்ஸ்டியூஷனல் ஃபாதரோட பர்த்டே, அதையும் சேர்த்து பாபா சாஹேப்க்கு பர்த்டே சொல்லிடுவோம். அவருக்கும் ஹாப்பி பர்த்டே ஜி. உங்களோட கான்ஸ்டியூஷன் நீங்கள் ஃபார்ம் பண்ணப்படி தான் நடக்க போகுதாங்கிறது எல்லாம் நிறைய அமெண்ட்மெண்ட்ஸ் பண்ணிட்டாங்க. அதுபடி நடந்து ஃபாலோ பண்ணுறாங்களாங்கிறது நம்ம கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணுறவங்களோட கையில் இருக்குது. அதர் தேன் தெம் அவங்க மிச்சவங்க எல்லாரும் அதை எடுப்போம் இதை எடுப்போம்னு சில விஷயங்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அது எதை எடுக்கிறாங்க, எப்படி எடுக்க போகிறாங்கங்கிறத புதுசாக ஃபார்ம் பண்ணுற கவர்மெண்ட் போது பார்க்கலாம். இப்போ நம்ம wishes to birthday wishes to Baba Saheb ji கூட நம்ம சொல்லிடுவோம். இன்றைக்கி எல்லோரும் புரட்சியாளர் அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கரோட பர்த்டேன்னு சொல்லி பிறந்தநாள் விழான்னு எல்லா இடத்துலையும் செஞ்சுருப்பாங்க. அவங்க எல்லாம் செய்கிறதோடு சரி, அவரோட நிறைய இப்போ இருக்கிற ப்ரெசண்ட் இவங்க எல்லாருமே யாருமே வந்து ஒரு நல்ல ஒரு மோட்டிவோட இருக்கிற மாதிரியே தெரியல. அதான் ஒரு வருத்தம். நான் இந்த இதை லாஸ்ட்டாக சொல்லணும்னு ஒரு பாயிண்ட்டை வச்சுருந்தேன். பட் அம்பேத்கரோட பர்த்டே பேசுகிறப்போ அம்பேத்கர் இன்னும் எல்லாரும் எவ்வளவு பேர் நமக்கு ஃப்ரீடம்காக ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸுங்கிற அந்த ஒரு பெரிய இதில் இருக்கிறவங்க எல்லாருமே எவ்வளவு செல்ஃப்லெஸ்ஸாக இருந்தவங்க. செல்ஃப்லெஸ்ஸாக அவங்களோட இது இல்லாமல் அவங்க தனக்குன்னு பார்க்காம இருந்ததுனால தான் நம்ம தேசத்துக்கு முக்கியமாக ஃப்ரீடம் கிடச்சிது. ஆனால் இப்போ செல்ஃப் சென்டர்டாக செல்ஃப் கேரிங்காக இருக்கிறவங்க தான் பாலிட்டிஷியன்ஸுங்கிற பேரில் இருக்காங்க. அதை நம்ம முதல்ல ரியலைஸ் பண்ணிக்கணும். இது எதனால்னா லாஸ்ட் டைம் கூட சொன்னேன் பார்த்தீங்களா, உதயாநிதி வந்து பிரச்சாரம் போகிறப்போ அவர் கருத்து போகிறத பற்றியும் அவர் குரல் போகிறத பற்றியும் பேசிகிட்டு இருந்தாருன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். Not only him, நிறைய பேர். அப்புறம் பார்த்தா இவங்க கூட அது யார், நிறைய பேர் சொல்லலாம். இதில் என்ன இருக்குது, மிஸ்டர் தயாநிதி மாறன், அப்புறம் மிஸ்ஸஸ் தமிழச்சி தங்கப்பாண்டியன், இன்னும் நிறைய பேர் வந்து அவங்க கலர் காம்ப்ளெக்ஷன் எப்படி டேன் ஆக போகுது இந்த இதில் அப்படிங்கிறாங்க. அதை ரொம்ப ஒரு அதுக்கு தான் மெயினாக ரொம்ப அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க, ஃபோக்கஸ்டாக இருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ ஒரு மோசமான விஷயம் இல்லையா? அவங்களோட இதுக்கு பார்த்தா அப்புறம் எதுக்கு பாலிட்டிஷியன்கிறத பாலிடிக்ஸ்க்கு வர வேண்டாம் இல்லையா? பாலிடிக்ஸுங்கிறது ஒரு அவங்களுக்காக செய்கிற ஒரு ப்ரொஃபஷன் இல்லை. அவங்க வந்து பாலிட்டிஷியங்கிறவங்க அவங்க வெறும் பாலிடிக்ஸ் மட்டும் பண்ணிகிட்டு இருந்தா, இப்போ ஈவேரா மாதிரி நிறைய பேர் வந்து காந்தி இல்லை, மகாத்மா காந்தி வந்து அவருக்காக பண்ணிக்கலாம். ஆனால் அவர் வந்து ஓட்டிங் இதில் இல்லை, ஈவேராவும் ஓட்டிங், அதாவது இந்த ஓட் பாலிடிக்ஸ், ஓட் பேங்க் பாலிடிக்ஸில் செய்யலை. ஆனால் அவங்களே வந்து அவங்களுக்காகன்னு பார்க்கல. ஆனால் இவங்க பாலிடிக்ஸுங்கிறத ஒரு ப்ரொஃபஷனாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மிஸ்டர் அன்புமணி கூட பிஎம்கே சமூக நீதி பற்றி பேசுகிறாரு. ஆனால் சமூகம் எப்படி இருந்தா அவரோட முகம் கருத்து போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ரொம்ப கருத்து போயிட்டேன் இல்லையா அப்படிங்கிறாங்க. கருத்து போகிறத பற்றி பப்ளிக்கில் பேசலாமா? இது சொல்லக்கூடாது இல்லையா, நல்லா இல்லை. இதை வந்து அவங்களோட இதுலேயே அவங்க செல்ஃப் சென்டர்டாக செல்ஃப் கேரிங்காக இருக்கிறவங்க ஒரு பப்ளிக் இதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரொஃபஷனுங்கிறது தானே இது. இது எத்திக்ஸ் இருக்குது நிறைய இதில் இல்லை. நான் இதெல்லாம் பார்க்குறப்போ எனக்கு இவங்கெல்லாம் இவ்வளோ சொல்லி எல்லாம் செய்கிறத பார்க்குறப்ப தான் புரட்சி தலைவர் Mgr அவர் என்ன கலர், என்ன காம்ப்ளெக்ஷன், என்ன மாதிரி ஒரு பர்சன். அதே மாதிரி அம்மா ஜேமா, லவ்லி ஜேமா, லவபிள் ஜேமா, அழகு. அவங்க எனக்கு ரொம்ப ரெண்டு பேரையுமே க்யூட்டாக ரொம்ப கொஞ்சம் மாதிரி இருக்கும் எனக்கு. அவங்கள ரெண்டு பேரும் ரொம்ப பிடிக்கும். செல்லோங்கிற மாதிரி சொல்லுவேன். சம் ரொம்ப வீட்டில் பேசுகிறப்பெல்லாம் அவங்க ரொம்ப செல்லம், தெரிஞ்சவங்ககிட்டலாம் சொல்லுவேன் செல்லம் செல்லம் அப்படிம்பேன். அது மாதிரி இருந்தவங்க அப்போ தலைவர் வந்து பிரச்சாரத்தும் போது எந்த இடத்துலையாவது நான் வந்து என்னோட நிறம் வந்து போச்சுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா மிஸ்டர் எம்கே கருணாநிதி விட்டுருப்பாரா? அவர் எது கிடை கிடைக்கும் கிழிக்கலான்னு பார்க்குற ஆளே விட்டுருப்பாரா ஒரு இடத்துலையாவது இந்த மாதிரி பேச? உதயாநிதி எவ்வளவோ பேசுகிறாரே, அவங்க தாத்தா என்ன மாதிரிலாம் அட்டாக் பண்ணுவாருன்னு தெரிஞ்சிருந்தா இந்த மாதிரி பேசலாமா? தலைவர் என்ன கலர், தக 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 தகத்தான் அப்படி தகதகாயன்னு தங்கம் மாதிரி. அவர் சாங்ஸ்லாம் நிறைய லிரிசிஸ்டெல்லாம் எழுதுறதே மெயினாக அவரோட அவர் சொல்ல மாட்டார், அவரோட காம்ப்ளெக்ஷனை பற்றி தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி அம்மா அம்மா வந்து ஒரு ஷாமியானா போட்டு சில சில இடத்துல வந்து, அதுவும் லேட்டர் டேஸில் தான். அதான் நான் சொன்னேன், ஒரு தட்ட சொல்கிறப்ப சொன்னேன், இவங்கெல்லாம் இப்போ இந்த ஏஜ்லேயே இப்படி பேசுகிறாங்களே, அம்மா எப்போ அவங்களோட ஃபிஃப்டிஸ் லேட் ஃபிஃப்டிஸ் போது தான் நான் மாதிரி ஒரு இதெல்லாம். அதுக்கு முன்னாடிலாம் எப்படி ஆக்டிவாக ஏறி சிங்கம் அப்படி ஏறி இறங்கி என்ன மாதிரி காம்ப்ளெக்ஷன், பிங்க் கலரில் ரோஜாப்பூ மாதிரி இருப்பாங்க அவங்க. அவங்க ஏறி இறங்கி எல்லா இடத்துலையும் எப்படி போராடினதுனால தான் தலைவி தலைவர் ரெண்டு பேரும் அவங்க தான். அதான் மதிப்பு மரியாதை. என்ன அழகு, என்ன ஒரு இது குணம், குணமும் அழகு. அதான் இவங்க தனக்கு தன்னைத்தானே வந்து இது போஷிக்கிறதும்பாங்க இல்லையா, தன்னைத்தானே கவனிச்சுக்கிறது, அதில் தான் இருக்காங்க. அப்போ ஏன் இவங்க வர்றாங்க, இந்த இதுக்கு வரக்கூடாது? இது ஒன்றும் விளையாட்டு இல்லை. இந்த கிரவுண்டு உங்களுக்காக அங்கே அவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்கள வந்து அவங்களோட இதுக்காக சமூக நீதிக்காக பாடுபடுறீங்க நீங்களா, ஈக்குவாலிட்டின்னு சொல்கிறீங்க. ஆனால் அவங்க அவ்வளோ பேர் நிற்கிறாங்க, இரநூறுவா வாங்கிட்டு நிற்கிறாங்கன்னு சொல்கிறாங்க நிறைய பேர். அவங்கள நான் வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. அவ்வளோ பேர் நீங்கள்லாம் ஏன் அந்த வெயிலில் போகிறீங்க? இந்த எலெக்ஷன் முடிய போகுது அப்படி இப்படின்னு நீங்களும் டிவிலேயே பாருங்களேன். எதுக்கு நம்ம உடம்பை இது பண்ணிக்கிட்டு அங்கே போய் நின்று இவங்களை பார்க்கறதுக்காக, இவங்க என்ன பேசுகிறாங்கன்னு பார்க்கறதுக்காக போகிறீங்க? ஓகே, இது இருக்கட்டும், இன்னும் கொஞ்ச நாள் தான் வரப்போகுது. தென் இன்னைக்கு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ ஆஃப் bjp, இப்போ ப்ரெசன்ட் ரூலிங் கவர்மெண்ட் இந்த சென்டர் வந்து இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. அது என்ன சொல்கிறது, அதை பற்றி நம்ம கமெண்ட் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. பத்து வருஷம் அவங்க என்ன செஞ்சாங்களோ அது நமது இன்னும் நிறைய செய்கிறதுக்காக திட்டங்கள், அதாவது ஸ்கீம்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. அது வந்து நமக்கு எவ்வளோ தூரம் அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்கங்கிறத மக்களோட இதில் இருக்கும். ஏன்னா மக்கள் கவனிச்சிருக்காங்க இல்லையா, ஒரு டென் இயர்ஸாக அவங்களுக்கு ஓட் பண்ணி கவனிச்சதில் அவங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி அவங்க செய்வாங்கங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸ் அவங்களுக்கு வர்றது வச்சு தான் அவங்களோட இது. அடுத்தது congress, நேஷ்னல் congress, அவங்க ஒரு ஸ்கீம், அதாவது இவங்களுக்கு லேடிஸ்க்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்கீமில் வருஷத்துக்கு, அதாவது மந்த்லி ஒரு eight thousand to nine thousand monthly வந்து ஒரு ஒன் லேக் வரைக்கும், அது என்ன மாதிரி சுகர் கோட்டட் இது பாருங்கள், மந்த்லி ஒன் லேக் வந்து கிடைக்கிற மாதிரி ஒரு, ஏன்னா இவர் தானே யார் ரூட்டு தலை வந்து நம்ம ரூட்டு தலை சொல்லிக்கிறாருல்ல, யார் ஸ்டாலின் தான் ரூட்டு தலை எல்லாத்துக்கும். இந்த மாதிரி இலவசத்தை வாரி வழங்குற திராவிட மாடல் இருக்கு இல்லையா, எல்லாம் வாரி வழங்குறத ஆரம்பித்து வச்சு அதனால் எல்லாம் சுகர் கோட்டிங், இதெல்லாம் வந்து கேப்சியூலில் சுகர் கோட்டிங். ஆனால் கேப்சியூல் சொல்லக்கூடாது, வெறும் சுகர் கோட்டிங், ஒன்றுமே இல்லை, வெறும் சுகர் கோட்டிங். கேப்சியூலில் சுகர் கோட் பண்ணால் கூட அந்த கேப்சியூல் எதுக்காக நம்ம சாப்பிட்றோமோ அதுக்கு போகும், சரியாகும். ஆனால் இது ஒன்லி சுகர் கோட்டிங். இந்த மாதிரி இலவசம்னு சொல்லி எதுக்கு சொல்ல வந்து அந்த ஸ்கீம் ஒன்று ஒன் லேக் அவங்க வந்து இயர்லி ஒன் லேக் கிடைக்கிற மாதிரி ஒரு ஸ்கீமு. ஓகே ராகுல்ஜி, நீங்கள் வந்து ஒன் லேக் கொடுங்க, டூ லேக்ஸ் கொடுங்க, யார் அப்பா வீட்டு சொத்து, ஓகே சொன்னீங்க. ஆனால் அது அந்த ஸ்கீமுக்கு ஒரு நியூட்ரல் இவங்கெல்லாம், அதாவது சமுதாயத்தில் மைனாரிட்டியோட பாதுகாவலன் மட்டும் இல்லை, ரொம்ப கரெக்டாக நடந்துக்கிறவங்கன்னு சொல்கிறவங்க, அந்த ஸ்கீமோட நேம் என்ன? மகாலட்சுமி. மகாலட்சுமி ஏமி அது அது ஃபுல்லாக நமக்கு இது இல்லை, பட் மகாலட்சுமிங்கிற ஒரு இது வருது.
மகாலட்சுமி ஸ்கீம் தான்.
மகாலட்சுமி வந்து காடஸ், ஹிந்து காடஸ், வெல்த்துக்கு டினோட் பண்ணுற ஹிந்து காடஸ், நம்ம அதை சொல்லலாம். பட் நியூட்ரல் பேசுகிறீங்களே, செக்யூலர் செக்யூலரிசம் செக்யூலரிசம் பேசுகிற நீங்கள் எப்படி மகாலட்சுமிங்கிற ஒரு நேமை வந்து வைக்கிறீங்க அந்த ஸ்கீமுக்கு? அப்போ அதை வாங்குகிற மைனாரிட்டி இவங்களுக்கெல்லாம் அது எப்படி இருக்கும் நினச்சி பாருங்களேன். அதையே அந்த ஸ்கீமுக்கு மகாலட்சுமிங்கிற நேமை வைக்கணும். நீங்கள் வேறு ஏதோ எவ்வளவு டேர்ம்ஸை காயின் பண்ணுறதுக்கு வேர்ட்ஸ் இருக்கே, அதை காயின் பண்ணியிருக்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயம், இப்போ ரீசெண்டாக நம்ம ஸ்ரீமதி இந்திராஜி, அயன் லேடி ஆஃப் இந்தியாவோட இது நிறைய வந்து வந்துட்டு இருந்தது. அவங்க முன்னாடி கொடுத்த இன்டர்வியூஸ் எல்லாம் வந்து நிறைய வந்துட்டு இருந்தது வாட்ஸ்அப்பில், யூடியூப்லாம் இருந்தது. அதை பார்க்குறப்போ இவர் எவ்வளவு ஒரு குடும்ப அரசியல் அது இதுன்னு சொல்கிறாங்க. நான் வந்து குடும்ப அரசியலுங்கிறது நம்ம என்னென்னா, அந்த தலைவர் இதுக்கு வந்து போஸ்ட், அந்த பார்ட்டியோட லீடர் போஸ்ட்டுக்கு வர்றதை தான் நான் எனக்கு வந்து நான் அது கண்டிப்பாக அதுக்கு அது தப்புங்கிற சொல்லிட்டு தான் இருப்போம். பட் இந்திரா காந்தி வந்து அவங்க ரொம்ப எஃபர்ட் போட்டு எவ்வளோ ஒரு ஹார்ட் ஒர்க்கிங் லேடி, அயன், அதான் அயன் லேடின்னு அவங்களுக்கு பிஸ்மார்க் ஆஃப் இந்தியா நம்ம இவர் பட்டேல் மாதிரி இவங்க வந்து iron lady of India, iron man அவர் தான் இவங்க அயன் லேடி. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பிரின்சிபிள்ஸு நிறைய ஸ்கீம்ஸ் அவங்க கொண்டு வந்ததெல்லாம் வந்து அப்படியான ஒரு இது வந்து நம்ம இப்போ அதெல்லாம் பற்றி டீட்டெயில்டாக பேசுகிறதுக்கு இது இல்லை. பட் அந்த மாதிரி ஒரு லேடி அவங்க ஒரு ப்ரெஸ்ஸு வந்து யூகே ப்ரெஸ் ஒருத்தங்க ரிப்போர்ட்டர் ஒருத்தர் கேட்குறப்போ நம்ம இன்டர்னல் அஃபேர்ஸ் சில இதை ஏதோ அவங்க பாயிண்ட் அவுட் பண்ணி கேட்குறப்போ நீங்கள் வந்து எங்களோட இன்டர்னல் இதை வந்து பேசுகிறதுக்கு கேட்குறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் இருக்கிறதா தெரியல, நாங்கள் வந்து அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி தான் அவங்க. ஏன்னா எப்படியாப்பட்ட ரூலர் அவங்க தான், ஒரு மெக்னிஃபிஷன்ட் ரூலர், அந்த மாதிரி ஒரு இது அவங்கெல்லாம் சொல்கிறது போது கேட்குறப்ப பார்க்குறப்ப அவ்வளோ நல்லா இருக்குது. பட் இப்போ நம்ம பையா இவர் ராகுல் ஜி இருக்காரு, அவர் என்ன செய்கிறாரு, எல்லா இடத்துக்கும் ஃபாரின் இதெல்லாம் போகிறப்போ ஸ்டேட்ஸில் எல்லா இடத்துலையுமே அவர் எங்கெல்லாம் விசிட் பண்ணாரோ, Modi யோட பீரியடில் விசிட் பண்ண டைமில் எல்லா இடத்துலையும் Modi வந்து இங்கே அவர் செய்கிற சில இதை ஒரு அண்டர் இது பண்ணி அண்டர் மீன் பண்ணி அவங்கள ரொம்ப மோசமாக பேசுனதோட இங்கே வந்து மைனாரிட்டிஸ்க்கு வந்து மைனாரிட்டி அந்த கம்யூனிட்டி பீப்புளுக்கு இது இல்லை, இங்கே சேஃப்டி இல்லை, செக்யூரிட்டி இல்லைங்கிற மாதிரியெல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணி அவர் பேசுனது எல்லா இடத்துலையும் அது மாதிரி பேசலாமா? அது எவ்வளோ பெரிய நம்ம தேசத்துக்கே நம்ம கண்ட்ரிக்கு ஒரு பெரிய ஒரு ஷேம் அது. அந்த மாதிரி பேசுகிறது, வெளியில் போய் அந்த மாதிரி பேசுகிறது தப்பு. ஆனால் அந்த மாதிரி குடும்ப அரசியல் சொல்கிறாங்களே இவங்க, அந்த தலைவர் பதவியில் உட்கார்றதுக்கு சொல்கிறாங்க. அப்போ தலைவராக உட்கார்றப்போ உங்களுக்கு முன்னாடி இல்லை இருந்த உங்களோட ஏன்சிஸ்டர்ஸ், உங்களோட ஏன்சிஸ்டர்ஸ் அவங்களோடதை பாருங்கள், அவங்க எப்படி இருந்தாங்க, விட்டு கொடுக்காம ஒரு இடத்துல கூட நம்ம தேசத்தை அது எந்த ஒரு பார்ட்டிஸ் இருந்தால் கூட அவங்களெல்லாம் விட்டு கொடுக்காம பேசினவங்க. வெளியில் போய் பேசக்கூடாது. நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம வீட்டு பெருமையை இன்னொரு இடத்துல போய் அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறது தான். அதுதான் தேசத்துக்குமே. ஒரு வீடுங்கிறது தானே ஒரு ஊர், ஒரு ஸ்ட்ரீட் ஆகுது, அதுக்கப்புறம் ஒரு ஊர் ஆகுது, அப்புறம் தேசம். அதை எப்படி நீங்கள் வெளியில் போய் எல்லா இடத்துலையும் அது என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? அப்போ அவங்கெல்லாம் உங்களுக்கு வேண்டியவங்களா? அப்போ நம்மளை பற்றி எல்லாத்தையுமே அவன் ஸ்டடி பண்ணுறதுக்கு நீங்கள் எவ்வளோ எடுத்து கொடுக்குறீங்க, எல்லா நோட்ஸ் கொடுக்குறீங்க நீங்கள். இது நல்லா இருக்கா ராகுல்ஜி? அந்த மாதிரி பேசுனது எவ்வளோ. இப்போ வந்து உங்களோட congress இதுவே இல்லை. உங்களோட congress இல் இருந்த பழைய லீடர்ஸ் எல்லாம் அவங்களோட ஹிஸ்ட்ரியை படிங்க, டைம் இருந்தால் அவங்களெல்லாம் படித்து பாருங்கள். அவங்க என்ன மாதிரிலாம் எப்படி நடந்துக்கிட்டாங்க, அவங்களோட அதான் அப்போசிஷன் இவங்களை எப்படி டீல் பண்ணாங்க, இதெல்லாம் நீங்கள் படிச்சிருக்கணும். இங்கே வந்து இந்த திராவிடத்தையும் அதையும் பார்த்துக்கிட்டு உங்களுக்கு வேண்டியதை எடுத்துக்கிட்டு செய்கிறது நல்லா இல்லை. அது ஒன்று ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, நல்லா இல்லாத ஒரு ஸ்கீம் அது. அப்புறம் இது அவரோட பேச்சு நல்லா இல்லாத ஒரு இது. அவர் வந்து என்னென்னா அது பேசுகிறப்போ ஒரு கவனமாக இருக்கணும். சில இடத்துல அவருக்கு அது இல்லை, சுத்தமாக இல்லை. அவர் ஒரு மாதிரி வேகாக எங்கெங்கேயோ பார்த்துட்டு ஏதோ பேசுகிறாரு. இதை போய் பர்டிகுலராக அங்கே போய் ப்ரெஸ்ஸில் சொல்கிறாரு. இந்திராஜிட்ட அவங்க கேட்குறப்ப கூட அவங்க மென்ஷன் பண்ணுறதுக்கு சொல்கிறதுக்கு முடியாதுன்னு கோபமாக சொன்னவங்க நம்ம அம்மா மாதிரி. பட் இவர் வந்து அங்கே போய் எப்போ டைம் கிடைக்குன்னு இவராக வாலண்டரியாக டிஸ்க்ளோஸ் பண்ணுறாரு எல்லா விஷயத்தையும். அதான் இப்போ கெஜ்ரிவாலோட இதை வந்து கேஸ் கேட்குறாங்க இல்லையா சில பேர், கனடா வந்து கண்டம் பண்ணுறதும் அவங்க கண்டம் பண்ணுறது இதுதான் இதுதான் ரூட்டு. இது இவங்க கொடுக்குற என் ரூட்டிங் தான் வந்து அவங்க பேசுகிறாங்க. அப்புறம் எனக்கு இன்னொன்று கூட தோணுது, என்ன விஷயம்னா, நேற்று இங்கே கோயம்புத்தூரில் வந்து மிஸ்டர் ராகுல் வந்து காந்தி Rahul gandhi பேசினப்போ இன்னொரு ஒரு விஷயம் சொன்னார். இது மாதிரி Modi யோட இது கவர்மெண்ட்டுங்கிறது only for Adani, not for the public, they are not friendly, public ஃப்ரெண்ட்லிங்கிற மாதிரி அவர் சொன்னார். ஆமாம், பப்ளிக் ஃப்ரெண்ட்லி இல்லை, ஓகே, அதை பற்றி எனக்கு ஒன்றுமே, I am not against you. நானும் அதே தான், எல்லாரும் அதே தான் சொல்கிறாங்க. அதனால தான் இந்த தடவை நம்ம இது பண்ண போகிறோம் அவங்க. ஆனால் நீங்கள் அதானியை மட்டும் சொன்ன ராகுல், why you didn't mention Mister Ambani? ரெண்டு எல்லாருக்கும் தானே. அப்போ அம்பானிக்கு ஜாம்நகர் ஏர்போர்ட் வந்து இன்டர்நேஷ்னல் பண்ணாருங்கிறது ஒரு பெரிய அலகேஷன் இருந்ததில்ல. இப்போ ரீசண்டாக நடந்த அந்த இதை விட்டீங்க, அதானியை சொன்னீங்க. உங்களுக்கு அதானி அதானின்னு அதை மட்டும்தான் வச்சுட்ருக்கீங்க. அதானி இங்கேயும் தான் நிறைய பண்ணியிருக்காரு. எல்லாரும் நாம் ஒன்றே ஒன்று மக்களே, அண்ணன்களா தம்பிகளா, இவங்க எல்லாருமே நமக்கு எதிர்த்தாப்புல தான் எல்லா பேச்சும். போய் இங்கே அகர்வால்ஸில் ஸ்வீட் வாங்கி சாப்பிட்றதும் சாந்தி பவனில் ஸ்வீட் வாங்கி சாப்பிட்றதும் ஒரு பெரிய இது கிடையாது. இந்த மாதிரிலாம் செஞ்சோன்னா ஆஹா எவ்வளோ டவுன் டு எர்த்தாக இருக்கார், எவ்வளோ கிரவுண்டடாக இருக்கார். இதெல்லாம் இல்லை, அவங்க எப்போவுமே இப்படி தான். ஆனால் என்ன விஷயம்னா, இது வந்து ஸ்வீட் வாங்கி சாப்பிட தெரியுது, ஆனால் பேசுகிறது வெளியில் போய் பேசுகிறப்போ உங்களால் அது இன்னொரு கண்ட்ரியில் பேசுகிறப்போ எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்னு தெரியல. அது சரி, உங்களுக்கு நம்ம நேஷன் மேலே நீங்கள் தான் பைநேஷ்னல் இது இருக்கு இல்லையா உங்களுக்கு, அதனால தான் இந்தியா மேலே உங்களுக்கு அவ்வளோ தூரம் இது இல்லை. பண்டிட்ஜியோட ஜவஹர்லால் நேருவோட இதெல்லாம் வந்து அவங்க வேற. நீங்கள் என்ன இருந்தாலும் அப்பப்போ விட்டு கொடுக்குற இது உங்களுக்கு இருக்குன்னு தெரியுது. அதனால தான் இந்த மாதிரி நேஷனுக்காக நீங்கள் பேசாமல் ஒரு Modi யை அட்டாக் பண்ணுங்கிறதுக்காக இங்கே நடக்கிற எல்லா விஷயத்தையும் அவங்க தெரியும். இருந்தாலும் உங்களை மாதிரி ஒரு அப்போசிஷன் லீடர் சொல்கிறப்போ அதோட இது இம்பேக்ட் இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும். அதை தான் நாங்கள் இங்கே சொல்கிறோம். யாருமே ஆக மொத்தம் மக்களே, அண்ணன்களா தம்பிகளா, ஆக மொத்தம் எந்த ஒரு பாலிட்டிஷியனும் இவங்க வந்து அவங்களோட இதில் தான் இருக்காங்களே தவிர அவங்களுக்கு எப்படி கெயின் பண்ணிக்கலாம். இந்த ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் மிஸ்டர் உதயாநிதி சொன்ன மாதிரி இந்த fifteen days fifteen to twenty days round அடித்தாங்க இல்லையா, அந்த ரவுண்டில் என்ன மாதிரி ஹார்வெஸ்ட் பண்ணலாம், என்ன இந்த ரவுண்டிங் பண்ணதில் அவங்க ரெஸ்ட் எடுத்து தான் ரவுண்டிங் பண்ணியிருக்காங்க. ஊபிஸ் ஆகட்டும் இல்லை மிச்ச பப்ளிக் ஆகட்டும், அங்கே போய் நின்னவங்க தான் கஷ்டப்பட்டிருப்போம். பட் அவங்க ஜாலியாக நல்லா அவங்க ஹெல்த்தை வந்து கேர் பண்ணி எப்படி இருக்கணுமோ அப்படி தான் இருந்து பண்ணியிருக்காங்க. ஆனாலும் அவங்க தான் they are going to harvest that, reap that. நமக்கு என்ன இல்லை. இதெல்லாம் பார்த்து நீங்கள் இன்னும் ஃபோர் மோர் டேஸ் அதுக்கப்புறம் போயிட்டு காலையிலேருந்து ஓட்டிங் இதுக்கு போய் நிற்கிறப்போ அங்கே இவிஎம் இவிஎம் ஆயிரம் சொன்னாலும் இவிஎம் தானே. பழைய இது ஸ்லிப்பெல்லாம் வந்து இப்போ வச்சு பண்ணுறதெல்லாம் சரியாக வராது. இவங்க அதை சொல்கிறாங்க, அந்த இதெல்லாம் சரியாக இல்லை, இப்போ அதை பற்றி இப்போ பேச முடியாது. இவங்க ஜெயிச்சா ஒன்று தோத்தா ஒன்றுன்னு எப்போவுமே அப்படி தான். ரெண்டு பக்கம் டபுள் இதாக பேசும். காயினுக்கு மட்டும் டபுள் சைடு இல்லை, நம்ம பாலிட்டிஷியன்ஸோட பேச்சும் டபுள் சைடட் தான், எல்லா சைடும் தான் பேசுவாங்க. திடீர்னு இவ்வளவு இவிஎம்மை சொல்லுவாங்க, எல்லாரையும் சொல்லுவாங்க, ஆனால் ஜெயிச்சிட்டா வேறு மாதிரி பேசுவாங்க. அவங்களோட பேச்சே வேறையாக இருக்கும். நீங்கள் இந்த சம்மரில் இன்னைக்கு புது வருஷம் பிறந்திருக்கு, நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், நல்லா உங்கள் ஹெல்த்தை வந்து டேக் கேர் பண்ணுங்கள், நல்லா நம்ம நல்லா இருக்கணும், நமக்கு யார் செய்கிறான்னு பார்க்கணும். அப்புறம் one more thing, mister Annamalai, என்ன நான் கூட என்னவோ Annamalai யோட எனக்கு Annamalai யும் சரி யாரையும் நமக்கு பிடிக்காது, அந்த ரெண்டு பேரும் தான் பிடிக்கும் ரொம்ப. அப்புறம் இப்போ இருக்கிற நம்ம ஜென்ரல் செக்ரட்டரியை சப்போர்ட் பண்ணி ஆகணும், moral support we have to lend. அதான் அது. ஏன்னா அந்த பார்ட்டி நல்லா இருக்கணும், டிராவிடியன் பார்ட்டி நல்லா இருக்கணும். அதுவும் தவிர இந்த தெய்வம் இந்த செல்லம் என்னெல்லாம் கஷ்டப்பட்டதுங்கிறது எங்களை மாதிரி ஆளுங்க நாங்கள் படித்து பார்த்தது தெரியும். அப்புறம் அப்படியே இமேஜின் பண்ணி பார்ப்பேன் சில விஷயங்கள் சொன்னேன் இல்லையா ஒரு வீடியோவில், அது மாதிரி என்ன மாதிரிலாம் கஷ்டப்பட்டு மனுஷங்க மத்தியில் கொண்டு போய் சேர்த்துருப்பாரு அப்படிங்கிறத நினச்சி பார்க்குறப்போ அதெல்லாம் நல்லா இருக்கணும், இந்த பார்ட்டி நல்லா இருக்கணுங்கிறதுக்காக சில கரெக்ஷன்ஸ் பண்ணால் நல்லா இருப்பாங்க, இன்னும் நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறதான் என்னோடது. இப்போ எதுக்குன்னா annamalai நீங்கள் யார், இங்கே வந்து என்ன, நீங்கள் வந்து உங்களோட வேலை என்னவோ அதை பார்த்துட்டு போங்க. bjpங்கிறதுக்கு உங்களை இப்போ போட்டிருக்காங்களா இங்கே வந்து இதில் நம்ம ஸ்டேட்டுக்கு ரீஜனலுக்கு தமிழ் தமிழ்நாடு ரீஜனுக்கு உங்களை தலைவராக போட்டால் அதில் என்ன வேலையோ அதை பாருங்கள். அதை விட்டுட்டு இந்த ஓப்பன் டாக்குங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு உசுப்பி விடுற வேலை வேண்டாம். ஓப்பன் டாக்குன்னு உங்கள் பார்ட்டியை பாருங்கள். உங்கள் பார்ட்டியில் வானதி ஸ்ரீனிவாசன்லேருந்து எல்லாருக்கும் நீங்கள் எப்படி மதிப்பு கொடுத்தீங்க, இல்லை Modi யை அத்வானிக்கு என்ன மதிப்பு கொடுத்தாரு, இதெல்லாம் எங்களுக்கும் எல்லாருக்கும் தெரியும், எல்லா ஹிஸ்ட்ரியும். bjpங்கிறது எங்களை வந்து நடுவில் கேர்டேக் பண்ணிட்டு இருந்த பார்ட்டி தான் அது, சென்ட்ரலில் இது இருக்கிறப்ப ரூல் இருக்கிறப்போ. பட் எங்களுக்கு ஒன்றும் அவசியம் இல்லை bjpயை சுமந்துக்கிட்டே இருக்கணும். நான் நிறைய வீடியோஸில் சொன்ன மாதிரி விக்ரம ஒரு வேதாள் மாதிரி அதை தூக்கிட்டு சுமந்து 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 வந்ததெல்லாம் போதும். அம்மா வந்து போய் தூக்கி கலைச்சி விட்டு வந்த அம்மாவோட வழியில் வந்தவங்க நம்மங்கெல்லாம், இவங்களையெல்லாம் எதுக்கு இது பண்ணிட்டு அப்படின்னு. ஆனால் நீங்கள் ரொம்ப இன்டர்ஃபியர் பண்ணுறீங்க, ரொம்ப என்னவோ ரூடாக உங்களோட பேச்செல்லாம் என்ன என்னவோ பெரிய ops-ங்கிறீங்க, ஒரு இடத்துல ops சொல்கிறீங்க, அதே மாதிரி ttv யை சொல்கிறீங்க. ttv ங்கிறவரெல்லாம் யார் எங்கள் பார்ட்டிக்கு? அம்மா பாயிண்ட் அவுட் பண்ணாங்க, எப்படி ops ops எங்களோட முதல்ல இருந்தே பார்ட்டியில் இருந்தவர். ஆனால் ttv ங்கிறவங்க சசிகலாவோட சொந்தம் வந்தவர், வந்து சின்னம்மா சின்னம்மான்னு சின்னம்மாவை கிண்டலாக பேசின இதுக்கே ஒன்றையும் காணும் கண்டம் பண்ணலன்னு தான் நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். சின்னம்மாவே எங்களுக்கு அவசியம் இல்லைங்கிறப்போ சின்னம்மாவே அம்மா இல்லைன்னா சின்னம்மா எதுக்கு?
ஆ பார்ட்டிக்கு என்ன சின்னம்மாக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு நினைக்கிற ஆளுங்க. அப்படி இருக்கிறப்ப ttv யை கொண்டு வந்து அவர் கையில் இருந்தானுங்கிறீங்க. யார் கையில் இருக்கணுங்கிறத நீங்கள் பேசக்கூடாது. ஏடிஎம்கேங்கிற ஒரு பார்ட்டியோட ஹெட்டு யார் இருக்கணும், யார் கையில் இருக்கணுங்கிறத பற்றி நீங்கள் யார் பேசுகிறதுக்கு? ttv யையும் ops ஐயும் உங்கள் பின்னாடி அலக்கழிச்சு நீங்கள் கொடுத்த பார்ட்டியும் நீங்கள் கொடுத்த சீட்டு சீட்டும் இதுவும் அது என்ன இப்போ சீட் ஷேரிங்கில் அவங்களுக்கு கொடுத்த ரெஸ்பெக்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு ஊரே பேசுறது இல்லையா? மே மேகசின்ஸில் வருது. நீங்கள் யார் பேசுகிறது? அதே மாதிரி தான் துரோகம் விஸ்வாசங்கிற அந்த டேர்ம்ஸ் ரெண்டுமே அப்ளை ஆகவே ஆகாதுன்னு நான் சொல்லியிருக்கேன் முன்னாடியே. துரோகங்கிறது எந்த ஆளுக்கு எந்த மனுஷனுக்கு யார் செஞ்சாங்கிறதுல தான் இருக்குது. அவன் எப்பேற்பட்டவன், அந்த ஆள் ஒர்த்தா, இவன் வந்து அவனுக்கு துரோகம் பண்ணியிருக்கான்னா இந்த ஆள் வந்து ஒர்த்தா. எக்ஸு வந்து ஒய்க்கு துரோகம் பண்ணிருச்சுன்னு சொன்னீங்கன்னா ஒய் வந்து அந்த துரோகங்கிற வேர்டுக்கு ஒய்க்கு வந்து செஞ்ச துரோகங்கிறது ஒர்த்தான்னு பார்க்கணும். அதே மாதிரி விஸ்வாசங்கிறது யாருக்கு விஸ்வாசமாக இருக்கிறது? அம்மாவுக்கு என்னவோ ops விஸ்வாசமாக இருந்தார். இது ஒரு மோசமான ஒரு என்ன சொல்றது முட்டாள்தனமான ஒரு வார்த்தை. அம்மா யார்? அம்மா வந்து இதுக்கு போயிருக்கிறப்ப அந்த கேஸ் நடக்கிறப்ப போயிட்டு திரும்பி டெம்ப்ரரி போஸ்ட் ops க்கு, அதில் அம்மா தெரியாமல் அவங்க அவங்களோட நல்ல மனசை காட்டினது, நம்பிக்கைக்குரியவர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, விஸ்வாசமானவர் பரதன் மாதிரி கொடுத்தாருன்னு. ஆனால் அம்மா அந்த வார்த்தையை சொல்லியிருக்கவே வேண்டாம். அம்மாங்கிறவருக்கு முன்னாடி ops யாரு? அம்மாவை இது சேலஞ்ச் பண்ணிடுவாரா? கொடுக்க முடியாதுன்னு திரும்பி. அது ஒரு விஸ்வாசமா? ops அம்மாவுக்கு திரும்பி வந்து சிஎம் போஸ்ட்டை கொடுத்தது, அவர் சிஎம் சேர்லேயே உட்காரல, உட்கார விட்டுருவாங்களா? அது தெரிய வேண்டாம். என்னவோ ops நம்பிக்கைக்குரியவர், விஸ்வாசம் விஸ்வாசம் நம்பிக்கை துரோகம் இதெல்லாம் பாலிடிக்ஸில் கிடையவே கிடையாதுங்க. அது பார்த்துக்கோ, அதுதான், அதை பார்த்துக்கங்க. எனக்கு பார்த்துக்கோன்னு வருது, பார்த்துக்கங்க annamalai ஜி. நீங்கள் ரொம்ப ஓவராக உங்களோட இதெல்லாம் ரொம்ப ஓவராக இருக்குது. அதே மாதிரி தான் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன் ஒரு வார்த்தை. இவர் இவர் வந்து நம்ம ஸ்டாலின் வந்து பேசுகிறப்போ யார் ஆனரபிள் சிஎம், வெறும்னா ஸ்டாலின் சொல்லக்கூடாது இல்லையா? மிஸ்டர் எம்கே ஸ்டாலின் இப்போ ஒரு போஸ்ட் இருக்கேன் ஆனரபிள் சிஎம், அதை சொல்லணுமே. அதனால் ஆனரபிள் சிஎம்மும் எப்போ பார்த்தாலும் துரோகம் பண்ணவர் எடப்பாடி பழனிசாமி விஸ்வாசமாக இருந்தாரா? அதுவாக இருந்தார். இந்த துரோகம், விஸ்வாசம், நம்பிக்கை இந்த மூணு டேர்மையும் பாலிடிக்ஸ்லேருந்து ரிமூவ் பண்ணணும், டிக்ஷனரியிலேருந்து. யார் யாருக்கு துரோகம் பண்ணுறாங்க, யார் யாருக்கு நம்பிக்கையாக இருக்காங்க, யார் யாருக்கு விஸ்வாசமாக இருக்காங்க. நீங்கள் எல்லாருமே யாருக்கு விஸ்வாசமாக இருக்கணும்? நாங்கள்லாம் ஓட் பண்ணி உங்களை உட்கார வைக்கிறோமே, உங்களுக்கெல்லாம் அதிகாரம் கொடுக்குறோமே, அவங்களுக்கு எங்களுக்கு விஸ்வாசமாக இருக்கணும். நீங்கள் எங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கணும், நீங்கள் எங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடாது. இப்போ neet ஐ எடுத்துருவோம் எடுத்துருவோம்னு சொல்லிட்டு இன்னமது எடுப்போங்கிறீங்களே, அது எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் பண்ண துரோகம், அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த துரோகங்கிற வேர்டெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க யாருமே. ஓகே, கலரை பாருங்க, கலரை பாருங்க குமார், போயிட்டான எடுங்க.
ஐயோ, என்ன ஒரு அசிங்கம் நீங்கெல்லாம் பண்ணுற ட்ராமா. இது வந்து எனக்கு ஒரு இதில் வந்தது. நான் அன்னைக்கு உதயநிதியை மட்டும்தான் ஓப்பனாக பேசினார் ஒரு பிரச்சாரத்தும் போதே. ஏன்னா அவர் ரொம்ப தைரியமாக சொல்லுவார், அவர் மைண்டில் என்ன மாதிரி பேசுகிறாருன்னே தெரியல, அதனால பேசுவார். இவங்க வந்து ஒரு கன்சர்ன் ஒரு இதுலேருந்தே ஒரு ப்ரைம் இதுலேருந்தே சேனல்லேருந்தே வந்து வந்திருந்தது. இவங்க பேசுனது கேமரா இருக்கா ஐயோ ஆ அப்படின்னு இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு நீங்கள் இந்த தடவை மழையில் வெள்ளம் வந்து மெட்ராஸ் தவிச்ச தவிப்பு, நீங்கள் உங்களுக்கு கொஞ்ச நேரம் சுற்றிட்டு அப்போ பாருங்கள் மக்களே, இவங்கெல்லாம் எப்படி உங்களுக்கெல்லாம் இது பண்ணுவாங்க, வெள்ளத்தில் வந்து நிற்பாங்க கால் அந்த தண்ணியில், வேணா வேஷம் போடுவாங்க ஒன்றுமே இல்லாத மாதிரி அப்படியே கொண்டையே போட்டுக்கிட்டு ரொம்ப சிம்பிளாக இவங்கெல்லாம். நாளைக்கு பார்லிமெண்ட்டில் போய் உட்காரப்ப எப்படி சிம்பிள்ங்கிறது அவங்க தெரியும். பதவி வரும்போது பணிவும் வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் தோழான்னாரு. இந்த தோழாங்கிறது காம்ரேட்ஸ், அவங்க சொல்ல மாட்டாங்க, அவர் சொன்னார். அதை நான் எங்களுக்கு ஞாபகம் வருது. இவங்கெல்லாம் எப்பவும் இப்போ ஆக்ஷன் அப்படி கட்டுன்னு சொன்னோன்னு வேற மாதிரி இருப்பாங்க. ஆனால் ஆக்ஷன்னோடனே அப்படி எல்லா ஆக்ஷனும் பண்ணுவாங்க இவங்க. நல்லா பார்த்துக்கோங்க இவங்க ட்ராமாவெல்லாம் பார்த்து இந்த ட்ராமாவில் நீங்கள் வந்து கவனமாக இருந்து ஓட் பண்ணுங்கள். பிஃபோர் எலெக்ஷன் என்னோட இது இதாக என்ன இது வந்து இந்த இதை செய்ய முடியாதுன்னு நினைக்கிறேன். ஆஃப்டர் the election கொஞ்சம் பேசலாம். அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும் ஓட் பண்ணுறப்போ. இந்த விரல் வந்து நீட்டுறப்போ யாருக்கு போடலாம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். மிச்சவங்களை எந்த இதுக்கு நம்ம சிம்பலுக்கு போடுறோமோ அதை தவிர மிச்சவங்களெல்லாம் ஓங்கி அடிக்கிற மாதிரி அது அர்த்தம். நம்ம டியூட்டியை செய்ய போகிறோம்னு அர்த்தம். Okay, see you all, bye bye.